வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு நேர்மையாக வாக்காளர் பட்டியலை வெளியிடுகிறது, அதில் எந்த அளவுக்கு வெளிப்படைத்தன்மை இருக்கிறது அப்படிங்கிற குறித்து தொடர்ச்சியாக நம்ம பேசிட்டு வரோம். தினமும் அது என்னென்ன முறைகேடுகள் நடந்திருக்கு, குளறுபடிகள் நடந்திருக்கு. குளறுபடின்னு சொல்றதா முறைகேடுன்னு சொல்றதான்னு தெரியல. ஏன்னா குளறுபடிங்கிறது கேர்லெஸ். அதை சொன்னா உடனே தேர்தல் ஆணையம் பதறிக்கிட்டு அதை சரி செய்வாங்க. தேர்தல் அதிகாரிகள் கொடுங்க என்னென்ன விஷயம் இருக்கு கரெக்ட் பண்ணுவோன்னு சொல்லுவாங்க. எந்த உள்நோக்கமும் இல்லாமல் செயல்பட்டால் அதை சரி செய்வாங்க. தன்னை அறியாம ஹியூமன் எரருங்க, மிஷின் எரருங்க, ஏதோ நடந்துருச்சுங்க, அந்த சரி பண்ணிடுறேங்குவாங்க. ஆனால் அவங்க அப்படி ஒரு ஏதோ தப்பு செஞ்சோங்கிறதே ஒப்புக்கொள்ள தயாராக இருக்கிற மாதிரி தெரியல. எதிர்த்து கேள்வி கேட்டால் rahul gandhi தேசபக்தரா தேச துரோகியாங்கிற மாதிரியான விமர்சனங்களுக்குள்ள தான் போகிறாங்க. கோர்ட்டுக்கு போனாலும் தேர்தல் ஆணையம் டிஜிட்டல் இதை வெளியிட முடியுமான்னு கேட்டால் அதுக்கு இப்போ வரையும் டிஜிட்டலில் வெளியிட முடியும்னு அவங்க சொல்ல முடியாதுங்கிறாங்க. சிட்டிசன் யாருங்கிறத ஆதார் கார்டை வச்சு செய்ய முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க. ரேஷன் கார்டை வச்சு பண்ண முடியாது. இதெல்லாம் நம்ம சிட்டிசனாக இருக்கிறதுக்கான அடையாளம் இல்லையா? வெறுமனே அடையாளம் மட்டும்தானா? ஏன்னா பாகிஸ்தான்காரனும் பங்களாதேஷ்காரனும் இங்கே ரேஷன் கார்டும் ஆதார் அட்டையும் வாங்கிட்டு இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு பலவீனமாக நம்ம அமைப்புகள் இருக்கு. ஒரு பாகிஸ்தான்காரன் வந்து ஆதார் அட்டையை வாங்கிட முடியுமா இந்தியாவில், இந்தியன்னு சொல்லிட்டு? ஆனால் அவங்க அப்படி சொல்றாங்க, ஆதார் அட்டையை யார் வேணாலும் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்போ நமக்கு புரியல, நமக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆதார் அட்டையை வச்சு நான் இந்தியன் கிடையாது, ரேஷன் கார்டை வச்சு நான் இந்தியன் கிடையாது, கேட்டால் பாகிஸ்தான்காரனும் வாங்கிடலாம்லங்கிறாங்க. அப்புறம் தேர்தலில் குளறுபடி கிடக்குது, அதெல்லாம் கேள்வி கேட்டால் இந்தியனா தேச துரோகியா தேசபக்தராங்கிற கேள்வியை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு rahul gandhi யை. ஆனால் குளறுபடிகள் மட்டும் வந்துகிட்டே இருக்கு, சாரி முறைகேடுகள் வந்துகிட்டே இருக்கு. இருங்க, இன்னைக்கு வந்திருக்கிறது கேளுங்க. ஒவ்வொரு நாளும் இந்த அப்டேட் சொல்றதே, தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் என்னென்ன மேஜிக் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றதே பத்திரிகையாளர்களுடைய வேலையா போயிடுச்சு. உத்தரப்பிரதேசத்துல வாரணாசி தொகுதியில வசிக்கின்ற ராஜ்கமல் தாஸ் என்பவருக்கு வயசு 57. மனசெல்லாம் திடப்படுத்திக்கோங்க, சொல்றது கேட்கறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். இந்த 57 வயசான இவருக்கு மொத்தம் 43 பிள்ளைங்க இருக்கிறாங்க. எப்படி எப்படி எல்லாம் கேட்கக்கூடாது. 57 வயசு தான் ஆகுது, ஆனா அவருக்கு 43 குழந்தைங்க. அப்ப எப்ப எந்த வயசுல அவருக்கு முதல் குழந்தை பிறந்திருக்கும், அதையெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. அப்புறம் இவர்களுடைய கடைசி மகனின் வயது 28, இவருக்கு வயசு 57, அவருடைய கடைசி பையனுடைய வயசு 28. அப்போ முதல் பையனுடைய வயசு 60 கூட இருக்கலாம். முதல் மகனின் வயது 72, அவருக்கு 57 வயசுங்க. அவருடைய மூத்த பிள்ளைக்கு வயசு 72, சின்ன பையனுக்கு வயசு 28, இவருக்கு 43 பிள்ளைங்க இப்படி இருக்கு. நான் சொல்லலைங்க, தேர்தல் வாக்காளர் பட்டியலில் உத்தரப்பிரதேசத்துல வாரணாசி தொகுதியில இருக்கு. அவர் பேர் கூட ராஜ்கமல் தாஸ். நீங்க நம்பலைன்னா அந்த இதை கூட வெளியிடுறேன், நம்ம ஸ்கிரீன்ல காமிப்பாங்க. இப்ப நீங்க அதை நீங்க பாத்துக்கோங்க. அந்த ஹிந்தியில இருக்கு பாருங்க, அந்த கட்டம் போட்டு காமிச்சிருக்கு பாருங்க.
அதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. 36 வயசு, 29, 26, 28, 72 வயசு, 72 வயசு, 67, 57, 52. இதெல்லாம் நம்பணும். 57 வயசு நபருக்கு 72 வயசுல ஒரு பையன் இருக்கான்னா நீங்க நம்பிதான் ஆகணும். அவருடைய கடைசி பையன் 28, அவருக்கு வயசு 57, ஆனா அவருக்கு 43 குழந்தைங்க. அப்ப எப்போ முதல் குழந்தை பிறந்திருக்கும் அவருக்கு? ஒருவேளை ரொம்ப சின்ன வயசுல குழந்தையா இருக்கும் போதே, இவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணியிருப்பாரோ, இவரே பிறக்கிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணியிருப்பாரோ தெரியல எனக்கு சத்தியமா. இதெல்லாம் விட்டாலாச்சாரியா படமா வாக்காளர் தேர்தல் வெளியே பட்டியலானே தெரியல. விட்டாலாச்சாரியா படத்துல இப்படிதான் டக்கு டக்கு டக்குன்னு மேஜிக் நடக்கும் அந்த மாதிரி. இந்த நிலையில தான் முக்கியமான இன்னொரு செய்தி நம்ம சொல்லணும். நம்ம பிரதம மந்திரி அமைச்சர்களுடன் இங்க சந்திப்புக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எல்லாருமே ஒரு முக்கியமான ஆலோசனையில் ஈடுபடுறாங்கன்னு வருது. ஏன் இதுவரை நடந்த தேர்தல்லாம் நேர்மை இல்லாமல் நடந்திருக்குன்னு ரத்து செய்ய போறீங்களா? தேர்தல் ரத்து செய்யணுங்கிற கோரிக்கையை இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, டெல்லி சட்டமன்ற தேர்தலை செல்லாது என அறிவிக்க வேண்டும், தேர்தலில் வாக்கு திருட்டு நடந்ததாக ஆம் ஆத்மி குற்றச்சாட்டு, டெல்லியில் நடைபெறும் பாஜக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று வலியுறுத்தல். நான் என்ன கேட்கிறேன், இது நாள் வரையும் மக்களால் வெற்றி பெற்ற மாநில கட்சிகளை, மாநில ஆட்சியை பிரிவு 356 பயன்படுத்தி உங்களுக்கு விரோதமாக இருக்கிறார்கள், உங்களுக்குன்னா மத்திய அரசுக்கு டெல்லிக்கு விரோதமா இருக்கிறாங்கன்னு சொல்லி எத்தனையோ முறை ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் கலைஞர் ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கிறது, எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கிறது, bihar ல பல முறை லாலு பிரசாத் யாதவ் ஆட்சியை வந்து கலைச்சிருக்கீங்க, கர்நாடகாவில் பல முறை கலைச்சிருக்கீங்க, உத்தரப்பிரதேசத்துல நிறைய நடந்திருக்கு. ஏன் இந்த ஜனநாயக காரணத்தை காரணம் காட்டி உங்களுடைய பழிவாங்கல் நோக்களுக்கு எத்தனையோ தடவை எல்லா ஆட்சி பாஜகவும் செஞ்சிருக்கு, காங்கிரஸும் செஞ்சிருக்கு, எல்லாமே ஜனதாவும் பண்ணியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மொரார்ஜி தேசாய் எல்லாருமே பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாநில அரசை கலைக்கின்ற எதேச்சதிகார போக்க எல்லா டெல்லி அரசும் பண்ணியிருக்கு. ஏன் முதன்முறையாக தேர்தலில் வாக்கு திருட்டு நடந்திருக்கு, போலிங்கே ரொம்ப தப்பா நடந்திருக்கு, ஆதாரத்தோட எதிர்கட்சிகள் சொல்றாங்க, லிஸ்டோட பட்டியலோட ஒர்க் பண்ணி கிரவுண்ட் ஒர்க் பண்ணி லிஸ்டோட ஆதாரத்தோட வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லி தேர்தலை ரத்து செஞ்சீங்கன்னா உலக வரலாற்றிலேயே ஜனநாயகத்துக்கு மதிப்பு கொடுத்த நாடு இந்தியாங்கிற பேர் வருமே நமக்கு. ஏன் தேர்தல் ஜெயிச்சா என்ன, ஜெயிச்ச வெற்றி செல்லாதுன்னு சொல்லுங்க. ஏன் நம்ம தமிழ்நாட்டுல தேர்தலுக்கு பணம் கொடுத்தாங்கன்னு சொல்லி அரவக்குறிச்சி தஞ்சாவூர் தேர்தல்லாம் நிறுத்தி வைக்கலையா? வேலூர் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அவர் துரைமுருகன் பையன் ஏதோ இது பட்டப்ப அவங்க பணம் பட்டுவாடா செய்யறாங்க, தேர்தலை தள்ளி நடத்தலையா? இங்க 91ல ஒரு முறை ஒரு தொகுதி தள்ளி போச்சுன்னு நினைக்கிறேன். தேர்தல் நடைபெறுவதற்கு 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி இந்த தேர்தலை பணப்பட்டுவாடா நிறைய நடந்திருக்குங்கிற காரணம் காட்டி நிப்பாட்டலையா? ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நிப்பாட்டலையா? தமிழ்நாட்டிலேயே இவ்வளவு உதாரணங்கள் இருக்கும்போது பணப்பட்டுவாடா செய்வது எப்படி தேர்தலில் ஜனநாயகத்தில் மக்களை ஏமாற்றி வாங்குகிற வாக்குகளோ அதே மாதிரி இல்லாத வாக்குகளை சேர்த்து இருக்கிற வாக்குகளை எல்லாம் கொலை செய்து பண்ணும்போது அது எல்லாமே போலித்தனமான வாக்குகள் தானே. அப்ப அந்த தேர்தல் வெற்றியும் நல்ல வெற்றி இல்லைல்ல, உண்மையான வெற்றி இல்லைல்ல, அசல் வெற்றி இல்லைல்ல. அப்ப தேர்தலை ரத்து செஞ்சா என்ன?
மகாராஷ்டிரா, டெல்லின்னு இதுவரை நடந்த 3-4 சட்டமன்ற தேர்தலை ரத்து செஞ்சுட்டு முறைப்படி தேர்தல் ஆணையம் சரியான வாக்காளர் பட்டியலோடு நடத்தட்டுமே. இப்ப இன்னொரு காமெடி பாருங்க, வாக்காளர் பட்டியலை தர மறுக்குது, ஏன் காரணம் புரியுதா? என்னன்னு கேட்டீங்கன்னா, உச்ச நீதிமன்றத்தில் ஒரு பரபரப்பு என்ன தெரியுமா நடந்திருக்கு? உயிரிழந்ததாக கூறி bihar வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்ட 2 பேரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு நேரடியாக வந்துட்டாங்க. யோகேந்திர யாதவ்ங்கிற சமூக ஆர்வலர் வந்து வாக்காளர் பட்டியலுடைய லட்சணம் எந்த லட்சணத்துல இருக்குங்கிறத நிரூபிக்கிறதுக்காண்டி பூத் லிஸ்ட்ல செத்து போயிட்டான், அவன் லிஸ்ட்லயே கிடையாது, ஓட்டு போடவே முடியாது, ஏன் அவன் செத்து போயிட்டான்னு சொன்ன 2 பேருடையும் அப்படியே ரத்தமும் சதையுமா உயிரோட கொண்டு வந்து யோகேந்திர யாதவ் உச்சநீதிமன்றத்தில் நிப்பாட்டியிருக்காரு. நீங்க இப்ப என்ன இது நம்ம எப்படி ஹேண்டில் பண்றது? இப்படியா உச்ச நீதிமன்றத்துல இந்த வாக்காளர் பட்டியல் போலித்தனமானது, முறைகேடு நடக்குது, எல்லா விதமான தப்பும் நடக்குது, வேண்டப்பட்டவன் எல்லாரும் எங்க எந்த மாநிலத்துல இருந்தாலும் அவங்களுக்கு வேண்டப்பட்டவன் வந்து ஓட்டு போடலாம், எந்த மாநிலத்தில் இந்தியாவின் எந்த மூலையிலும் இருக்கலாம். சுக்கிரன் உச்சத்தில் இருக்கின்ற ஒருவன் செல்போனில் சிம் இல்லாமலும் பேசலாம், செல்லு இல்லாமலும் பேசலாம்னு சார்லி காமெடி மாதிரி நீங்க எந்த மாநிலத்தில் இருந்தாலும் நீங்க bihar ல இப்ப எலெக்ஷன் நடக்கிறா வந்து ஓட்டு போடலாம். நீங்க அந்த பகுதியை சேர்ந்தவராக இருக்க வேணாம், நீங்க செத்து போனவரா இருக்கலாம், உங்களுக்கு நாங்க ஓட்டுரிமை கொடுப்போம். நீ உயிரோட இருப்ப, உன்னைய கொன்னுட்டதா நாங்க லிஸ்ட் எழுதுவோம், டெத் சர்டிபிகேட் ரெடியா இருக்கு. நீ வந்து மேற்கு வங்கத்தை சேர்ந்தவனாரு, ஒரிசாவை சேர்ந்தவனாரு, கர்நாடகால ஓட்டு போடுறதுக்கு ஒழுங்கா இந்த நம்பர் வீட்டுக்கு வந்துரு, 107 நம்பர் வீட்டுக்கு வந்துரு. அங்க உன்னைய மாதிரியே 69 பேர் இருப்பான், ஆனா சிங்கிள் பெட்ரூம் தான். அவன் அந்த ரூமும் வீடையும் பார்த்துட்டு கூட மாட்டான், ஆனா அவனுக்கு அங்க ஓட்டுரிமை இருக்கும். இந்த மாதிரி எல்லா விதமான மாயாஜாலங்களும் ஏமாற்றுத்தனங்களும் மோசடித்தனங்களும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில modi ஏதோ அமைச்சர்கள்லாம் சந்திச்சு பேசுறாரா? என்ன சந்திச்சு பேசி என்ன தேர்தலை ரத்து செய்ய போறீங்களா? இல்ல இப்ப எதிர்கட்சியில் வைக்கிற குற்றச்சாட்டை வேற விதமா அடக்கலாம், ஒடுக்கலாம், புதுவித சட்டங்களை போட்டு இது தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்பவர்கள் அனைவரும் இந்தியாவின் புனிதத்தை கேள்வி கேட்கிறாங்க, இந்திய இறையாண்மைக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி ஏதாவது வழக்கு போடலாமான்னு யோசிப்பீங்களா? நீங்க அப்படிதான் யோசிப்பீங்க. நீங்க அப்படின்னா இப்ப இருக்கிற எம்பிகள் மேலாம் வழக்கு போட்டுருவீங்களா? நேற்று ஏறி குதிச்சாரு அகிலேஷ் யாதவ் மீது வழக்கு போடுவீங்களா? rahul gandhi மீது வழக்கு போடுறீங்களா? இன்னைக்கு மம்தா பானர்ஜி கேள்வி எழுப்பியிருக்காங்க, மொய்த்ரா கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க, ஒவ்வொரு ஸ்டேட்டா கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்களே. இப்ப ஒரு bihar ல பத்த வச்ச நெருப்பு மகாராஷ்டிரா, அவங்க ஹரியானா, சத்தீஸ்கர், கர்நாடகா, ஒடிசா எல்லா இடத்துலயும் இப்ப வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியா நம்ம மாநிலத்தில் நடந்த தேர்தலில் எடுத்து பாடுறா என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு எல்லாருக்குமே பதட்டம் வர ஆரம்பிச்சிருக்கு. எங்கெல்லாம் பாஜக வெற்றி பெற்றிருக்கோ அங்கெல்லாம் எதிர்கட்சிகள் இப்பதான் தூங்கி எந்திரிக்கிறாங்க. ஏன்னா தேர்தலில் அவங்க மட்டும் தான் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, தேர்தலுக்காண்டி ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, தேர்தல் வெற்றிக்காக முறைகேடாவும் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாஜகவினர். எதிர்கட்சிகள் நல்லா படுத்து தூங்கி இருக்கிறாங்க.
அதுதான் நடந்திருக்கு. இவ்வளோ விஷயம் தேர்தல் கமிஷனை கைக்குள்ள வச்சுக்கிட்டு இவ்வளோ வேலைகள் பண்ணியிருக்கிறாங்க. இவிஎம் புகார் நடக்குதுன்னு தொடர்ச்சியா சொல்றாங்க. அதையும் இந்த இந்தியா கூட்டணி ஒழுங்கா அப்பயே கையில் எடுக்கல. ஒரு பெரிய போராட்டம் பண்ணியிருக்கணும். அவங்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. எலெக்ஷன் டயத்தில் அலைன்ஸ் வைக்க மாட்டாங்க. ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் ஆகாது, மம்தா பானர்ஜிக்கும் காங்கிரஸுக்கும் ஆகாது, கோவால கூட ஆம் ஆத்மி congress ஒன்று சேராது, குஜராத்தில் ஒழுங்கா congress ஆம் ஆத்மி ஒன்று சேராது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பிரிவு. இதுக்கு தான் அவங்க நேரம் இருந்தது ஒழிய, பாரதிய ஜனதா எந்த மாநிலமா இருந்தாலும் எப்படியாவது ஓட்டு போட்டு ஜெயிக்கணும். 6 மணிக்கு மேல தனியா ஓட்டு போடுவோம், வேற ஸ்டேட்டுக்காரனா ஓட்டு லிஸ்ட்ல சேர்ப்போம், ஓட்டு போட முஸ்லீமுக்கு ஓட்டுரிமை இருந்தால் அதை ஃபுல்லா நீக்குவோம். இந்த வேலையை அவங்க தெளிவா பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. bihar தேர்தலில் ரொம்ப அப்பட்டமா பார்த்து ரொம்ப ஓப்பனா வந்துருச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த எஸ்ஆர்னு கொண்டு வந்து யாரு சிட்டிசன்னு தீர்மானிக்கிற இதையும் இப்ப கொண்டு வந்துட்டாங்க. ஓட்டுரிமையை சேர்ப்பது, சிட்டிசன் யாருன்னு தீர்மானிப்பது, இது எல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதா இருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர்றாங்கல்ல, ஒரே நாடு ஒரே ரேஷன் இப்ப கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த சார், இது எல்லாமே ஒண்ணுக்கு ஒன்று தொடர்புடையதுங்க. இந்தியா முழுக்க யார் வேணாலும் எங்க வேணாலும் ஓட்டு போடலான்னு கொண்டு வர்றது பாஜகவுக்கு சாதகமான ஒண்ணு. ஒரே நாடு ஒரே ரேஷன் கொண்டு வர்றது மூலமா நார்த் இந்தியனை ஃபுல்லாக கொண்டு வந்து தமிழ்நாட்டிலேயோ சவுத் இந்தியாலேயோ புகுத்திட்டு அவனை ஃபுல்லாக தாமரைக்கு ஈஸியாக போட வைக்கலாம். அது போக ஆல்ரெடி bjpக்கு ஓட்டு போட மாட்டான்னு தெரிஞ்சவனை நீக்குவதற்கு சார்னு ஒரு இதை கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப சிம்பிள். bjpக்கு ஓட்டு போடுறவனை வந்து ஓட்டு போடாத மாநிலங்கள்ல அதிகப்படுத்துவது ஒரு லாஜிக், ரொம்ப சிம்பிள். ஆல்ரெடி ஓட்டு போடாம இருக்கான்ல அவனை நீ சிட்டிசனே இல்லைன்னு சொல்லி ஒதுக்குவது, இது ரெண்டும் சைமல்டேனியஸா நடக்குது. இதை rahul gandhi இப்ப பிடிச்சிருக்காரு. அகிலேஷ் யாதவ் வந்திருக்காரு, நானும் தாண்டி குதிச்சு வர்றேன்னு வந்திருக்கிறாரு. மம்தா பானர்ஜி, மொய்த்ரா போன்றவர்கள் பேசியிருக்கிறாங்க, திமுக எம்பிகள் பேசுறாங்க. இன்னும் இதை வீரியமாக ஒரு rahul gandhi பத்தாது, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு rahul gandhi உருவாகி நான் அதை விட மாட்டேன், தேர்தல் கமிஷனை விட மாட்டேன்னு சொல்லி கேஸ் போடுறது எல்லாமே உங்களுக்கு எதிராக தான் இருக்கு. நான் ஒத்துக்கிறேன், உச்சநீதிமன்றம் எல்லாமே உங்களுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு சாதகமா இருக்கு. தேர்தல் ஆணையம் ரொம்ப ஓப்பனா சிசிடிவி ஃபுட்டேஜை தர முடியாது, டிஜிட்டல் வாக்காளர் தர முடியாதுங்குது. சிசிடிவின்னு இருக்கிறதே இந்த மாதிரி தப்பு நடக்கிறத கண்டுபிடிக்க தான். ஆனா சிசிடிவி ஃபுட்டேஜை தரணுங்கிற அவசியம் இல்லைங்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை அழிச்சிருக்கிறாங்க. அப்போ மகாராஷ்டிரால திட்டமிட்டு தான் பட்னாவிஸ் ஜெயிச்சிருக்கிறாரு, திட்டமிட்டு சிவசேனாவை தோக்கடிச்சிருக்கிறாங்கிறதெல்லாம் ரொம்ப ஓப்பனா வந்துருச்சு. என்னுடைய கேள்வி, நியாயமா இன்னைக்கு இந்தியா முழுவதும் எழுப்ப வேண்டிய குரல், மகாராஷ்டிராவில் திருப்பி தேர்தல் நடத்து, டெல்லியில் திருப்பி தேர்தல் நடத்து. பாஜக வெற்றி பெற்றதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, முறைகேடு இருக்குன்னு ஆதாரத்தோட நிரூபிச்சதுக்கு அப்புறம் அந்த தேர்தலை திருப்பி நடத்துவதில் என்ன தவறு இருக்கு? இவ்வளவு முறைகேடு செஞ்சு நீங்க ஒவ்வொரு முறையும் ஜெயிச்சா அப்புறம் எதுக்கு தேர்தல் நடத்தணும்? என்னை கேட்டா மகாராஷ்டிராவில் மீண்டும் இந்த தேர்தலை ரத்து செய்துவிட்டு நடத்துவதுதான் ஜனநாயகம். உலகத்துக்கே இந்தியா ஒரு முன்மாதிரியா இருக்கும். modi அமைச்சரவை அவசரமாலாம் கூடுறாங்க. எனக்கு ரொம்ப பெரிய லெவலில் வேற ஒரு சில விஷயங்கள் கூட பண்ணலாம். எதுவாக இருந்தாலும் எதிர்கட்சிகள் இந்த பதவி, எம்பி, மந்திரி பதவி அடுத்து நம்ம வரப்போவோம், இதை பத்தி யோசிக்காதீங்க. எப்படி இருந்தாலும் bjp தானே வரப்போறாங்கிற மைண்ட் செட்டுக்குள்ளெல்லாம் நீங்க வர வேணாம். bjpயே வந்தாலும் போராடுவதற்கு நீங்க தயாரா இருங்க. மக்களுக்காக நீங்க நிக்கிறீங்க, மக்கள் பிரச்சனைக்கு பேசுங்க.
ஏன் நம்மளுடைய அடிப்படை அடையாளமே ஓட்டுரிமை தாங்க. ஒருவனுக்கு ஒரு ஓட்டு. பணக்காரன், ஏழை, அந்த ஜாதி, இந்த ஜாதி, வடிமை மிகுந்தவன், இந்த ஊர்க்காரன், கருப்பு சிவப்புன்னு வித்தியாசம் இல்லாம சமத்துவம் நிலவுகின்ற ஒரு இடம் வாக்குச்சாவடியில். எல்லாருக்கும் ஒரு ஓட்டு. வீட்டுல வேலை பார்க்கிற கூலி தொழிலாளிக்கும் ஒரு ஓட்டு, அவனும் சமம். அவனுக்கு சம்பளம் கொடுக்குற பெரிய கோடீஸ்வர ஜமீன்தார் மீசையை முறுக்குனாலும் ஒரு ஓட்டு தான். அந்த ஒரு ஓட்டு, ஒருவருக்கு ஒரு ஓட்டுங்கிற அந்த சமத்துவ ஓட்டு, பணக்கார ஏழையை சமத்துவப்படுத்து சாதி சமத்துவத்தை பண்றக்கூடிய அந்த சமத்துவம் இருக்கக்கூடிய ஒரு இடம் தேர்தல். அந்த இடத்துல கை வச்சு இவங்க எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அதை உடைத்தெறிய வேண்டிய ஒரு கடமை எதிர்கட்சிகளுக்கு மட்டும் இல்லை, ஊடகங்களுக்கும் இருக்கு, ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்கு, படித்த பண்புள்ள அனைவருக்கும் இருக்கு. அரசியல் சிந்திக்கிற, பேசுற, நியூஸ் பேப்பர் படிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த கடமை இருக்குங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு செய்யறேன். இல்லைன்னா இது ஒரு பெரிய ஆபத்துக்கு வரும். அவர்கள் RSS கனவான மாநிலங்கள் இல்லாத இந்தியா, ஒரே நாடு ஒரே ரேஷன், ஒரே நாடு ஒரே தேர்தல். இந்த பீகார்காரன் தமிழ்நாட்டுக்கு வரலாம், தமிழ்நாட்டுக்காரன் இங்க போகலாம், ஒரிசாக்காரன் மேற்கு வங்கத்துக்கு வரலான்ட்டு, அதான் ஒரே நாடு ஒரே தேர்தல். அதை ஏன் கொண்டு வராங்க? நேற்று கூட அந்த துருவு கூட சொல்லியிருந்தாரு, அதை கூட நான் சொல்லியிருந்தேன். ஸோ ரொம்ப ஆபத்தான நிலையில் இருக்கு. செத்து போனவெல்லாம் திருப்பி வர்றாங்க ஓட்டு போடுறதுக்கு, என்ன கணக்குன்னு தெரியல. ஒரே குடும்பத்துல 57 வயசு அப்பாவுக்கு 72 வயசு சின்ன பையன் இருக்கிறான், 43 குழந்தையில ஒருத்தன் பெற்றிருக்கிறான். ஆனா அவனுக்கு வயசே 57 தான் ஆகுது. இந்த மாதிரி மேஜிக்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதை நம்ம அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஆனா பதில் தான் கிடைக்க மாட்டேங்குது. பதில் கிடைக்கவில்லை என்றாலும் தொடர்ச்சியான போராட்டங்கள்ங்கிறது, மக்கள் புரட்சிங்கிறது, மக்களை அரசியல்படுத்தி கொண்டே இருப்பது நம்மை போன்றவர்களின் கடமை அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.